வணக்கம். சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது விடுத்திருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், வேலூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி ஆகிய ஏழு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் தேங்க வாய்ப்புள்ளதால் மக்கள் தாழ்வான பகுதிகளிலிருந்து மேடான பகுதிகளுக்கு செல்லுமாறு தற்பொழுது இந்த வானிலை ஆய்வு மையமானது அறிவுறுத்தலை அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த பெஞ்சால் புயலின் பொழுதே பார்த்தோமெனால் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக ஒரு பாதிப்பை சந்தித்த நிலையில் மீண்டும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களுக்கும் அதே போன்று வடகோடி மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இந்த வெள்ள அபாய எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் நீர்நிலைகள் முழுவதுமாக நீர் நிரம்பக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நிரம்பினால் நீரை திறந்து விடக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மேடான பகுதிகளுக்கு செல்ல வந்து இந்த வானிலை ஆய்வு மையம் இந்த எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. அதே போன்று பேரிடர் மேலாண்மை துறை சார்பாகவும் தற்பொழுது பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. சென்னையை பொறுத்தவரை தற்பொழுது பெய்து வரக்கூடிய இந்த மழையினால் எந்த ஒரு சுரங்கப்பாதையிலும் நீர் நீர் வந்து தேங்கவில்லை. அப்படி நீர் தேங்கினால் உடனடியாக அகற்றுவதற்கு மாநகராட்சி அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். அதே போன்று ஏதேனும் இடங்களில் மரங்கள் உள்ளிட்டவை முறிந்து விழுந்தால் அதை அகற்றக்கூடிய பணிகளிலும் தற்பொழுது சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று புறநகர் பகுதிகள் திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட அந்த புறநகர் பகுதிகளில் தற்பொழுது பெய்து வரக்கூடிய மழையினால் ஒரு சில இடங்களில் வெள்ள நீரானது புகுந்திருக்கிறது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் பார்த்தோம்னால் ஒரு ஹை அலர்ட் என்று சொல்லக்கூடிய உச்சபட்ச ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்டங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்பது வந்து வானிலை ஆய்வு மையத்தின் அறிவுறுத்தலாக இருக்கிறது.